வணக்கம் மக்களே, பார்ட் டூ வீடியோவில் போட்ட மாதிரி நான் அந்த ஒரு கோடி குதிரையை காமிக்கிறேன். ஆஹ் இது முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே உள்ளே போனோம். ஆஹ் ஏன்னா நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கறனால எவ்வளோ பெரிய சந்தை இருக்கும் எந்த ஒரு ஐடியாவும் இல்லாமல் உள்ளே வந்தோம். உள்ளே வந்ததுக்கப்புறம் அப்படியே கடைகள்லாம் தாண்டிட்டு நாங்கள் அப்படியே அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போனோம். ஏன்னா எல்லாமே கேட்டு கேட்டு தான் போனோம் நாங்கள். இது எங்கே இருக்குது, அது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மெயின் ப்ராப்ளம் என்னென்னா, மழை பெஞ்சு ஃபுல்லாக சேராக இருந்ததுங்க. எந்த பக்கம் போகணும், எங்கே வரணும், ஆஹ் என்ன டைரக்ஷன் எதுவுமே இல்லை. ஸோ எல்லாருமே சொன்னது என்னென்னா, அதுக்கு முந்தான நாள் வந்து காற்று வந்து நிறையா டேமேஜ் பண்ணிடுச்சு. ஸோ அந்த ரூட்ஸ் எல்லாம் வந்து கிளியராக இல்லை அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்கிற ஆஹ் ம- நம்ம போலீஸ் நண்பர் அவங்கெல்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அது ஒன்று சொல்லி ஆகணும். ஒரு பெட்ரோல் வண்டி வந்து அஹ், ஒரு ரெண்டு வண்டி நினைக்கிறேங்க, ரெண்டு மூணு வண்டி இருந்துச்சு. கண்டினியூஸாக அவங்க வந்து இங்கேயும் அங்கேயும் போயிட்டு இது பண்ணுறது, அனௌன்ஸ் பண்ணுறது, ஈச் அண்ட் எவ்ரி கார்னர்ல அவங்க பண்ண இருந்தாங்க. அது எப்படின்னா கம்மியான ஃபோர்ஸ் வச்சு ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு நிறையா போலீஸ் இல்லை, பட் ஆனால் எல்லா கார்னரில் பெட்ரோல் வண்டி அங்கங்கே வந்துக்கிட்டு இருந்தது. உள்ளே போகிற இடத்துல, டைரக்ஷன் பண்ணுற இடத்துல, அஹ் எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு பேர், ஒருத்தர் ரெண்டு பேர் அப்படி இருந்துட்டு இருந்தாங்க. இதில் ரொம்ப ஹைலைட் என்னன்னாங்க, பயங்கர ரெஸ்பெக்டாக இருந்தாங்க. இன்னொன்று, அந்த இடத்துல வர எல்லா காருக்கும் ஒரு ஒரு காரையும் கேட்டு, இந்த ஊர் போகிறீங்களா இந்த டைரக்ஷன், அந்த ஊர் போகிறீங்களா அந்த டைரக்ஷன் அப்படின்ட்டு எல்லா ஈச் அண்ட் எவ்ரி காரை எல்லாருமே கேட்டாங்க. யாருமே முகம் சுளிக்காம பதில் சொன்னாங்க. அதான் இதில் ஹைலைட்டு. ஸோ மறுபடியும் இங்கே வரேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே அதான் இந்த ஏரியாவில் விளையிற நிறைய இது இருந்தது. அது போக அஹ், பேரிக்காய் அந்த ஐட்டம் இருந்ததுங்க. நார்மலாக இருக்கிற மற்ற ஐட்டம் மாங்காய், தர்பூசணி, அஹ், தண்ணி, அப்புறம் அன்னாச்சி பழம் இதெல்லாம் இருந்துச்சு. அங்கங்கே டீ கடை இருந்துச்சு. பானிபூரி கடை நிறையா ஆயிடுச்சுங்க. சொல்லப்போனால் வடக்கடையை விட பானிபூரி கடை நிறைய ஆயிடுச்சு. இது கான்ட்ரவர்சியாக போயிரும்னு நினைக்கிறேன். உண்மையாலுமே சொல்லப்போனால் பானிபூரி கடை அதிகமாயிருச்சு. வடக்கடையோ இந்த கடையோ அந்த அந்த மாதிரி பலகாரங், தமிழ் பலகாரங்கள் வந்து எல்லா இடத்துலையுமே கம்மியாயிருச்சு. இங்கே போடுறவங்க தமிழ் ஆளுங்க தான். அங்கே ஹிந்திக்காரங்க அப்படி நான் சொல்ல வரல. இங்கே போடுற பானிபூரி போடுறவங்க அது பண்ணுறவங்க தமிழ் ஆளுங்க தான். ஆனால் வந்து ஆஹ், நிறைய கடை அதுதான் இருந்துச்சுங்க. ஒரு நாலஞ்சு கடை அந்த கடை தான் இருந்துச்சு. அப்புறம் டெல்லி அப்பள கடை இருந்துச்சு, அப்படி இருந்துச்சு. ஸோ இந்த விளையாட்டு திடலுக்கு வந்து மறுபடியும் வருவோங்க. விளையாட்டு திடல்னா சொல்லணும், இது அவ்வளோ பெரிய இடம். ஸோ மற்றபடி அந்த குதிரையை பார்க்கறதுக்கு வந்து நாங்கள் ரொம்ப தூரம் நடந்து போக வேண்டியது இருந்துச்சு. இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. இங்கேருந்து நாங்கள் நடக்க ஆரம்பித்தோம் நடக்க ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேங்க. நான் அப்படியே அதை ஃபாஸ்ட் ஃபார்வர்டு பண்ணி விட்றேன்.
இந்த மாடெல்லாம் வாங்கிட்டு போனாங்க. வாங்கிட்டு ஆட்டோவில் ஏற்றிட்டு கொண்டு போகிறதுக்காக கொண்டு போனாங்க. ஸோ அவங்க வந்து அந்த இதை ஏற்றிட்டு அங்கேருந்து கொண்டு வாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ரோடு ஃபுல்லாக வந்து மழை பெஞ்சிருக்கு. ஸோ எல்லாமே சேரும் சகதியுமாக இருக்குது. ஸோ இங்கே இவங்க நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் கிடையாது. நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னோடனே அவங்க தாத்தா வந்து வீடியோ வரணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அவங்க அதை கட் பண்ணி உள்ளே போட்டிருக்கேன், பாருங்கள். அவங்க பார்ப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். நாங்கள் நடந்தோம் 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 வேகமாக ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணேங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் நடந்தோம். நடந்து முடிச்சுட்டு தான் உள்ள, ஏன்னா இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சேருங்க. ஆக்சுவலாக இது டைம் ஆனது எங்களால் ஃபுல்லாக கவர் பண்ண முடியாத ரீசனே அதுதான். சேரு. நம்ம மெயின் முக்கியமான குதிரை சந்தைக்குள்ளே என்ட்ரு ஆகிருக்கோங்க. ரொம்ப பெருசு kuthirai santhai. இதுக்குள்ளே என்ட்ரு ஆகி நம்ம குதிரையை பார்த்துடலாம். இவரு தான் அந்த ஒரு கோடி அவரு. பார்த்தீங்கன்னா இது நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு கோடி. இது ஒரு ரேஸில் வின் பண்ண குதிரை. ஸோ இது பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்குன்னு தனியாக கேரவன், இதுக்குன்னு தனியாக ஃபுட்டு, அந்த மாதிரிலாம் பயங்கர இதாக வந்து எல்லாம் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு வெள்ளை குதிரை ஒன்று இருந்துச்சுங்க. அது செம்ம க்யூட்டாக இருந்துச்சு. இது கிட்டத்தட்ட கொஞ்சம் பயந்துட்டோம் நாங்கள். ஏன்னா வெளியே ஜம்ப் பண்ணுற மாதிரி குதிக்க ஆரம்பிச்சது. அதுதான் நல்லா போஸ்ட் கொடுத்ததுங்க. நான் எடுக்கிற ஃபோட்டோவுக்கு எல்லாருமே அந்த வெள்ளை குதிரை கிட்ட தான் போய் கொடுத்துட்டு இருந்தாங்க. அங்கே பாருங்கள், இந்த ஃபோட்டோலாம் பக்காவாக இருக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரியல, ஃபோட்டோ எடுக்கும்போது நல்லா இருந்துச்சு. ஸோ அங்கே டைமே இல்லைங்க, கூட்டம், நிற்க முடியல. அதனால் மூவ் ஆகிட்டே இருந்தோம். மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் அப்படியே ஒவ்வொரு இடமா அப்படியே மாற்றி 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 நாங்கள் போயிட்டே இருந்தோம். அங்கே வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் போயிட்டே இருந்ததுங்க. இந்த நம்பர் உள்ளே வாங்க, அந்த இது பண்ணுங்க. இப்போது ஒருவேளை அது விற்கிறக்கா இல்லை சும்மா ஏதாவது சும்மா உள்ள ஓட்டுறக்கா என்னன்னு தெரியல. பட் ஆனால் ஒருத்தர்லாம் ரெண்டு ரெண்டு குதிரை வச்சுருந்தாங்க, மூணு குதிரை அந்த மாதிரிலாம். அப்புறம் ஒரு குரூப் ஆஃப் ஒரு சின்ன சின்ன குழுவாக வந்து அவங்களும் குதிரையெல்லாம் வளர்த்தி கொண்டு வந்திருந்தாங்க. வாங்குறதுக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, ஒரு குதிரையோட விலை ஒரு கோடியா அப்படின்ட்டு. ஆனால் அதெல்லாம் பல பல கோடி சந்தை இது ஆக்சுவலாங்க. அதுதான் அதுதான் வந்து இந்தியாவிலேயே வந்து ரொம்ப பெரிய ஒரு திருவிழாவில் இவ்வளோ பெரிய சந்தை நடக்கிறது இங்கே தான் அப்படின்ட்டு. அதுவுமே நான் ரிட்டர்ன் வரும்போது தான் கேள்விப்பட்டேன். இன்னொன்று என்ன, எல்லா கடையிலும் போய் நம்ம இன்ட்ராக்ட் பண்ண முடியலைங்க. எல்லாமே பிஸியாக இருந்தாங்க. எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு யாரோ ஒருத்தர் நின்று கேட்டிருந்தாங்க. இப்போது நம்ம எடுக்க போகிறது வீடியோ ஒரிஜினலாக ஒரு குதிரை வாங்க வந்தவங்க, ஒரு மாடு வாங்க வந்தவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அது வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, அப்படியே ஒரு பத்து இருபது பேர் இருக்கிறனால நம்ம அதை எடுக்கவே முடியல. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அதெல்லாம் கவர் பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன். உண்மையாலுமே நான் இவ்வளோ பெருசாக இருக்குன்னு எதிர்பார்த்து போகலை. ஸோ அதனால் நான் எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ அவ்வளோ கவர் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேங்க. ஏன்னா இதில் ஆக்சுவலாக ஒரு இருபத்தி ஏழு நிமிஷம் வந்ததை ஒரு பதினாலு நிமிஷமாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இன்னும் வந்து அடுத்தடுத்து வர்றதை சிங்க் பண்ணி ட்ரை பண்ணுறேன். அடுத்த பார்ட் த்ரீலேயே எல்லாமே போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். முடிஞ்ச வரைக்கும் இன்றைக்குள்ள மூணு பார்ட்டையும் அப்லோட் பண்ணுறேங்க. யாராவது போகணும்னு நினைக்கிறீங்க, இல்லை பார்த்துட்டு பார்க்கணும்னு நினைக்கிறவங்களும் பாருங்கள். நான் ஒரு லைன் தாங்க உள்ளே, ஒரு ரெண்டு லைன் உள்ளே போனேங்க. அது குதிரை சந்தைங்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆறு ஏழு லைன் உள்ளே இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் உள்ளே போய் போய் பார்க்கலாம். உள்ளே ஏன் போக முடியலன்னா உள்ளே ஃபுல்லாக சேறு, அதே ரீசன் தான். ஸோ சேராக இருந்தது, உள்ளே வந்து போக முடியல. அப்படியே அங்கங்கே போயிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். இது வெள்ளை குதிரை, உங்களுக்கு தெரியும், எப்பவுமே அழகாக இருக்கிற குதிரை அது. ஸோ அதனால் அது நிறைய பக்கம் எடுத்துகிட்டு இருந்தேங்க. நிறைய பக்கம் அதுவும் இருந்துச்சு. பிளாக்கு வித்தியாச வித்தியாசமான குதிரை இருந்துச்சுங்க. அதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. இல்லை சொல்லியிருக்காங்க, அதாவது நம்ம கேள்விப்பட்டிருப்போம் குதிரை இன்ட்டு ஒன்று வளர்த்துறாங்க அப்படி இப்படின்ட்டு. ஆனால் இவ்வளவு பிரம்மாண்டமாக ஒரு சந்தை நடந்து குதிரை இத்தனை பேர் வாங்க வருவாங்க, இத்தனை விற்கும், இப்படியெல்லாம் நடக்கும்ன்ட்டு நான் எதிர்பார்க்கல. நிறைய நிறைய என்னடா ஓவராக பில்டப் கொடுக்குறான் அப்படின்ட்டு உங்களுக்கு தோணலாம். ஆனால் உண்மை அதுதான். ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு விளையாட்டு இடத்தையும் நான் பார்த்ததில்ல. ஏன்னா ஒரு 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 இதுலேயும் நாற்பத்தி ரெண்டு கேம்ஸ் அந்த மாதிரி இருக்கிற இடமும் நான் பார்த்ததில்ல. அதாவது கிட்டத்தட்ட ஒரு நாலு செட்டாக வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு நூறு நூற்றம்பது கேம்ஸ் விளையாடுறதுக்காக, அதாவது விளையாட்டு விளையாடுறதுக்காக இருக்கிற இடம். ஒரு ஒரு பத்து பதினஞ்சு இருபது ஏக்கரால ஃபுல்லாக குதிரை சந்தை, அந்த ஆட்டு சந்தை கொஞ்சம், கோயில் திருவிழா, அதுக்கப்புறம் வந்து இன்னொரு இன்னொரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் வந்து எல்லாம் அவங்க அங்கே கோழி அறுத்து சாப்பிட்ற அது ஒரு பக்கம், mattu santhai ஒரு பக்கம். உண்மையாலுமே எங்கள் ஊரில் இப்படி இவ்வளோ பெருசு இருக்கான்ட்டு நான் ஏன் இவ்வளோ நாள் மிஸ் பண்ணேன்ட்டு எனக்கு தெரியலங்க உண்மையாலுமே. ஆனால் கண்டிப்பாக வந்து இன்னைக்கே இல்லைன்னா நாளைக்கு முடிஞ்சால் திரும்ப போயிட்டு ஏதாவது நிறைய மிஸ் பண்ணியிருக்கேன், அதெல்லாம் வந்து நான் எடுத்து போடணும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் அப்படியே லைனாக எல்லா குதிரையுமே நான் காட்டியிருக்கேன், நீங்கள் பார்த்துட்டு வாங்க. இது என் என்னென்னா இதை போய் நான் என்னென்ன ரகம், ஏன்னா இது முன்னாடி நாள் போயிருந்தால் என்னால் கேட்க முடியும். ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா போட்டிருந்தாங்க. அவங்க போடும்போது எல்லாத்துக்கிட்டையும் போய் அவர் ஆளை பேச முடிஞ்சுது, அவங்ககிட்ட இருந்து டீட்டெயில் கேட்க முடிஞ்சுது, என்ன குதிரை என்ன ஏது எல்லாமே. ஆனால் வந்து எங்களால் அது எதுவுமே பண்ண முடியலைங்க. ஏன்னா நிற்கிறக்கே அங்கே இடம் இல்லை, தனியாக இருக்குது, ஒரு ஒத்தையடை பாதை மாதிரி தான் இருக்குது. எல்லாரும் மூச்சு மூச்சு போயிருக்கோம், கால் ஃபுல்லாக சேரு. அதனால ரொம்ப தப்பான டைமில் நாங்கள் போயிட்டோம்.
இந்த கோயிலுக்குள்ளேயும் எங்களால் போக முடியலைங்க. உண்மையாக சொல்கிறேங்க, யாராக இருந்தாலும் சரி நல்லா நடக்க முடியும்னா மட்டும் போங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது ஏக்கராவுக்கு மேலே இருக்கணும். இது எக்ஸாக்டாக எவ்வளோன்னு தெரில. சரௌண்டிங், அதாவது நம்ம நேராக போனால் கோயிலுக்கு போகிறதுக்கு ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ், அதாவது மூணு கிலோமீட்ரு நம்ம கூகுள் மேப்பில் காமிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் ரீடைரக்ஷன்னால உங்களை கிட்டத்தட்ட ஒரு எட்டு கிலோமீட்டர் சுற்றி அங்கே கொண்டு வந்து விடுவாங்க. அங்கேருந்து நீங்கள் போகணும், அங்கே மறுபடியும் நடக்கணும். இங்கேருந்து குதிரை சந்தைக்கு ஒரு ஒரு கிலோமீட்ரு, அதுக்கப்புறம் கோயிலுக்கு இன்னொரு ஒரு கிலோமீட்ரு. அந்த மாதிரி நீங்கள் வந்து நடந்துக்கிட்டே இருக்கணும். ஃபுல் ஃபுல் எனர்ஜியோடு தான் நீங்கள் அங்கே போகணும். அதாவது ஒரு நாளில் எனக்கு தெரிஞ்சு ஒரு நாள் ஃபுல்லாக காலையில் ஆறு மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் சுற்றினா மட்டும்தான் நூக் அண்ட் கார்னர் எல்லாத்தையுமே பார்க்க முடியுங்க. அதாவது எல்லா இடத்தையும் நீங்கள் பார்க்கணுன்னா இங்கே ஃபுல் டே வந்து நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணாங்க. முழுசாக ஒரு நாள் ஃபுல்லாக அங்கே தான் இருக்கணுங்க. அதாவது ஆறு மணிக்கே நீங்கள் கிளம்பணும். வீட்டில் கிளம்பி ஒரு ஏழு எட்டு எட்டு மணிக்கு அங்கே போகிற மாதிரி பார்த்துட்டிங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு மணிக்குள்ளே எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு பார்த்துக்கலாம். ஆனால் நிற்கவே முடியாதுங்க. அப்படி பார்க்கணும் நீங்கள், அவ்வளோ பெரிய இடம் இது எல்லாமே. ஸோ நான் வந்து ஒரே ஒரு இதில் மட்டும்தான் உள்ளே போயிட்டு வந்தேன். ஒரு வரிசையில் மட்டும் போயிட்டு வந்தேன். ரெண்டு வருஷம் போனேன், கரெக்ட். ஒரு ரெண்டு வருஷம் போனேன். இந்த பக்கம் ஒரு இது, அந்த பக்கம் ஒன்று. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாறு வருஷம் அந்த பக்கம் இருந்தது. என்னால் அதுக்குள்ளே போகவே முடியலைங்க, அவ்வளவு கூட்டமாக இருந்துச்சு எல்லாம். ஸோ ஆச்சரியந்தாங்க, இப்படி குதிரை வளர்த்துறாங்க, இது எதுக்காக கொண்டு போவாங்க? நிறைய பேர் சொல்கிறாங்க சும்மா ஒரு ஒரு இந்த குதிரை ஜெயிச்சு எப்படி நம்ம வந்து ஒரு ஓவியமெல்லாம் வாங்கி வைக்கிறோம், அந்த மாதிரி தான் குதிரை சும்மா ஒரு ஸ்டேட்டஸ்க்காக தான் வாங்குறான்னு சொல்கிறாங்க சொல்கிறாங்க எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அதனால பெரிய யூஸ் இருக்கான்னா எதுவும் எனக்கு தெரிஞ்சு இல்லை. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா கூட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒரு ஸ்டேட்டஸ்க்காக வாங்குறதா அப்படின்றாங்க. ஆனால் அதுக்கு வந்து ஒரு ஒரு கோடி கொடுத்து ஒன்றரை கோடி கொடுத்து வாங்குவாங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா அதை வந்து பாதுகாக்கணும், அதுக்குன்னு ஒரு கேரவன். நான் சினிமாவுக்கு அப்புறம் இங்கே தான் கேரவன் பார்த்துருக்கேன். நான் கொஞ்சம் சென்னையில் இருக்கும்போது சில கேரவன்ஸ் எல்லாம் பார்த்துருக்கேன், ஷூட்டிங் போயிருக்கேன், அதெல்லாம் பார்த்துருக்கேன். ஸோ இதுக்கு வந்து தனி கேரவன், ஏசி, பஸ்ஸு, அதுக்கு தனி உணவுகள். ஏப்பா ஏன்னா இப்போது நீங்கள் வாங்குறது பெருசு இல்லை, அதை வந்து அதே மாதிரி அப்படியே மெயின்டைன் பண்ணணும், அதே மாதிரி அதனோட உடல்நிலையை பார்க்கணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப செலவாகும். மேபி காசு இருக்கிறவங்க அதை பண்ணுவாங்களா இருக்கும். பட் ஆனால் அதுக்குன்னு ஒரு ஆள் போடணும், அதெல்லாமே பார்க்கணும். இதெல்லாம் ஒரு ஒரு ஸ்டேட்டஸ்க்காக வாங்கி வைக்கிறாங்கிறது ரொம்ப ஆச்சரியம் தான். ஏன்னா ஒரு குதிரை ஒரு கோடிங்கிறது நான் நான் கேள்விப்பட்ட ஒரு குதிரை அந்த மாதிரி ஒரு தொண்ணூறு லட்சம் எண்பது லட்சம்னா கூட உங்களுக்கு எல்லாமே அதிகம் தானே. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டஸ்க்காக ஒரு குதிரையை வாங்குறது, அது எந்த ரேஸில் வின் பண்ணிச்சு அதெல்லாம் என்னன்னு டீட்டெயில் தெரியலைங்க, அதை நான் கேட்க முடியல அவங்ககிட்ட. பட் ஆனால் கொஞ்சம் ஆச்சரியமான விஷயந்தான். ஸோ இன்னும் நிறைய நிறையா வகையான குதிரை இருந்தாங்க. குதிரை, சின்ன குதிரை, குட்டி அதெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. நிறைய சேல்ஸ் ஆச்சுங்க. அதாவது பணப்புழக்கம் வந்து பயங்கரமாக இருந்த ஒரு இடம். பட் ஆஸ் யூஸ்வல் நம்ம யூபிஐக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாமே அப்படி பரிமாற்றம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய இடத்துல கேமரா மாட்டியிருந்தாங்க. அந்த பெட்ரோல்லாம் வந்து கரெக்டாக உன்னிப்பாக பார்த்துட்டு எவனோ ஒருத்தன் பையில கை விடுறான் பார் அப்படின்லாம் ஒரு கமெண்ட் அடித்தார். உடனே ஓடினாங்க, எங்கே பாருங்க அங்கே அவன் தூக்குனதுக்கப்புறம் என்ன கேட்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார். ஸோ அதுவும் ரொம்ப இதாக இருந்துச்சு. நார்மலாகவே இந்த இந்த சைடு, அதாவது கொங்கு நாடு ரீஜியன் இந்த சைடு பார்த்தீங்கன்னாவே அந்த போலீஸே மரியாதையாக தான் பேச பேசுவாங்க. அவங்க பேசுகிறதுமே செம இதாக இருக்கும். நீங்கள் அந்த கமல் சொன்ன மாதிரி தான் திட்டுறதே வந்து ஜாலியாக இருக்கிறங்கிற மாதிரி அந்த மாதிரி தான் திட்டிகிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் நிறைய இடத்துல கேமராஸ் இருந்தது. ஸோ நிறைய இடத்துல ரீடைரக்ட் பண்ணதெல்லாம் பயங்கரங்க. இங்கே இங்கே போங்க, இங்கே போங்க, எல்லா எல்லாருக்குமே எல்லாம் தெரிஞ்சிருந்ததுங்க. இங்கே போனால் இங்கே போகலாம் அப்படின்ட்டு. கொஞ்சம் பார்க்கிங்கில் மட்டும் கன்ஃபியூஷன் இருந்ததுங்க. ரெண்டு பார்க்கிங்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு இருந்துச்சு. அது மட்டும் கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருந்துச்சுங்க, இந்த பக்கம் அந்த பக்கம்ன்ட்டு. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வண்டியை வந்து விட்டுட்டு, புதுசாக போகிறவங்க, ரெகுலராக போகிறவங்களுக்கு வழி தெரியும், வண்டியை விட்டுட்டு உங்களுக்கு கூகுள் மேப்பை வந்து ஐ பார்க்டு here பா அதாவது எந்த இடத்துல பார்க்கிங்னு நம்ம நோட் பண்ணிக்கலாம். ஸோ அதை பார்க்கிங்கை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரிட்டர்ன் வரும்போது வந்து அதை வச்சு மேப் போட்டு வந்துடுங்க. ஸோ வாக்கிங் போட்டு மேப் போட்டு வந்துடுங்க. அதுதான் ஒரு எளிமையான வழி. இதோட இந்த வீடியோ முடிஞ்சதுங்க. அடுத்தது வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து அந்த கொஞ்சம் அந்த கேம்ஸ் விளையாட்டு திருவிழா பற்றி கொஞ்சம் காமிக்கிறேன். ஸோ அதோட அந்த பார்ட்டு முடிஞ்சிடும். மூணு பார்ட்டு தான். முடிஞ்ச வரைக்கும் அந்த பார்ட்டில் முடிஞ்சதை போட்டுறேன். ஃபுல் வீடியோ கம்ப்ளீட் ஃபுல்லாக என்னென்ன இருந்ததோ அதை ஃபுல்லாக ஒரு வீடியோவாக போடுறேன். நீங்கள் முடிஞ்சால் பாருங்கள். இதே மாதிரி வர எல்லா வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி. கண்டிப்பாக போய் பாருங்கள்.